ஹலோ.
ஹாய்.
ஏன்டா சிரிக்க? சரி, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு vlog எடுக்க போகிறோம். ரொம்ப நாள்னா ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆமாம், ஆயிருக்கும். ஒரு வருஷம் வந்து தஞ்சாவூர் vlogன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு சரியான ஒரு நேரம் கிடைக்கல. இப்போ வந்து சரி, நீ சொல்லு.
சரி, எங்கே போகிறோன்னு சொல்லு.
உச்சா அடிச்சுட்டு இருக்காங்க.
இங்கே பேசுகிறா.
நீ சொல்லு, நீ சொல்லு.
எங்கே போகிறோன்னு சொல்லு. தெரியாத மாதிரி பண்ணக்கூடாது.
ஃபார்முக்கு போகிறோம். இல்லை, ஃபார்முக்கு போகிறோம் அது மட்டும் தெரியும். எங்கே போகிறோம் மேப் போட்டு நீ தான் கொடுத்த, அதை வச்சு பாருங்க.
சரி, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த அனிமல்ஸ்னால் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் போகிறோம்.
இறங்குமா?
ஓ டைவை போடு.
அப்படியே இறங்குறது, அப்படியே எடுத்துட்டே
சுபாஷுக்கு பதிலாக சிவான் பண்ணோம்.
குட்டட்டா ஜூசர்ரா.
சுபாஷே
திரும்பி ஏற முடியுமா?
முடியாது.
இதுக்கு பேரு ஜோக்கா?
ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. வந்தோம்.
திருச்சியிலேருந்து இப்ராஹிம் பாம்புக்கு வந்திருக்கோம்.
நம்ம கேமராமேன் பாஷையில் சொல்லணும்னா இப்ராஹிம் ஃபார்மு.
இப்ராஹிம் பாம்புக்கு வந்திருக்கோம்.
அப்படிலாம் இல்லை, இப்ராஹிம் ஃபார்மு திருச்சியிலேருந்து புதுக்கோட்டை போகிற வழியில் இருக்குது. திருச்சியிலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 30-40 கிலோமீட்டர் வரும். ஒரு மணி நேரம் ட்ராவலாக இருக்கும், அவ்வளோதான். உள்ளே போகலாமா?
உள்ள வந்து பாருங்க. இங்க வா, நீ கையை பிடி ஃபர்ஸ்ட். தினேஷ் போய் பாத்ரூம்.
ஏய் நீ ஏறா தினு, ஏய் ஜெய்யு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லப்பா, இருப்பா. நாலு கொம்பு இருக்கு பாருடா. ஒன்னு உடச்சுட்டான்.
என்ன நீ என்ன புலியா? என்ன தம்பி?
கை கொடுக்குதுடா, வா.
ஏய் பின்னாடி.
மறுபடியும் பின்னாடி போயேன்.
ஏய் அது என்னடா பண்ணுது?
இரு.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
மட்டா மாமே
உங்க
நான் பேசிக்கிறேன் தீரு.
கோழிரே.
Okay next
கண்ணு தெரியாதோ ஒரு வேளை. என்னடா பண்ற?
கேப்சர் பண்ணு, நீ எங்களை கேப்சர் பண்ணு. ஓகே
ரெண்டும் ஒன்று தான்.
அதான் சொல்ல வந்தேன் நானு. நண்பரே நண்பரே,
பார் தம்பி, உன்னை பிடிச்சி உள்ள எழுத்துற போது உன்னைலாம் காப்பாத்துறதுக்கு நாங்கள் வரமாட்டோம். அப்புறம் சொல்லிட்டேன்.
என்னடா மூஞ்ச திருப்பிக்கிச்சு?
உன்னை அடிக்க எனக்கு 5 நிமிஷம் ஆகாது.
மூஞ்ச திருப்பிக்கிச்சுடா.
என்னடா வெக்கமா, மாமா வந்திருக்காரு பாருடா.
ஏய் கோவப்படுதுடா. ப்ரோ ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, ஒரே நிமிஷம்.
உன் சோத்தெல்லாம் புடுங்கி திங்க மாட்டோம்.
அதை நான் சாப்பிட மாட்டேன், இவன் தொட மாட்டான், விடுங்க.
ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா நமக்கு?
சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அக்கா இவனை தொடுறதுக்கு ஏய் இது என்ன விதமான குரங்குடா? உனக்கே எவ்வளோ? 50 ரூபாயா?
இந்த குரங்கு எவ்வளவு?
1500 ரூபாய் குரங்கா நீ?
என்னடி சொல்ற?
மர்க்கா சொல்லு.
நல்லா
மர்க்கா மர்க்கா சொல்லு.
புரியல. உமா குடு, உமா குடு.
அந்த ஒரு வீடியோ பாத்திருக்கியா? வாயை கடிச்சோம்ல.
கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணில். வந்து ஒரு வீரமாக ஒரு ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க. அப்படி தான் நாங்கள் வந்து ராஜ பரம்பரையிலேருந்து வந்தோம். அதை மாதிரி ஒரு வீரமாக வாழ்ந்துன்னு வந்திருக்கோம். அதே மாதிரி பேசும்போது நடை உடை பாவனையில் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
புளியங்குளத்து புலி நாளெல்லாம் கன்னி பெண்களை எதுக்கும் பார்க்காத கட்டி.
என்னடா தைரியசாலியா தெரியலையாடா. ஏய் கத்தாதடா, பண்ணிட போறா. அவன் மூஞ்சிய பாருடா, வேர்த்து ஊத்துதுடா.
என்னோட பாட்டு என் டைம்ல நிப்பாட்டு.
இல்ல இல்ல, ஏய் மச்சான், இவர் கிரேட்ரா, கழுத்துலயே போட்டிருக்கியா?
பாத்தியா இல்லையா, ஒரு செகண்ட்ல ஈரப்பழம் அது இது வந்து கழுத்து கை கொண்டுச்சு பாரு, மிரண்டுட்டேன் ஒரு செகண்ட்ல.
ஏய் செம்ம பயம்டா, சும்மா ஒண்ணும் இல்ல, இப்படி கையில வச்சிரு, இப்படி கழுத்துல இருக்குமே பயம். இவன் கழுத்துலயே மாட்டியிருக்கான்.
Flashback.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
End of flashback.
இத்துடன் வீடியோவை நாங்கள் முடிக்க போகிறோம்.
முடிச்சுக்கிறோம். அப்புறம் இனிமேட்டு வேற அடுத்த vlog அவ்வளோதான். அடுத்த vlogல சந்திப்போம்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஐடியாலாம் இருக்குது. போக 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 முடிஞ்ச டைம் கிடச்சா அங்கேயும் போய் vlog எடுத்து அங்கே வீடியோ
இந்த வீடியோ ஒழுங்கா வருமான்னு தெரில, பார்த்துட்டு ஒழுங்கா வந்ததுன்னா நல்லா இருக்கும். கண்ட மணிக்கு vlog எடுத்து வச்சிருக்கோம்.
லைக் பண்ணால் மட்டும் போதும்.
பாய் கேட்டு, பாய் பாய் கேட்டு, டாடா.
பாய்.
நெக்ஸ்ட் சொல்றா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you.